சேவகன் இளமை கலைஞன் இவனே சேவகன், சேவகன் கடமை தலைவன் இவனே சேவகன்.
பாரத பிரதமர் தெய்வ திரு ராஜீவ்காந்தி அவர்களையும் அவர்களுடன் பணிக்கு சென்ற காவல்துறை அதிகாரிகளையும் கொடூரமாக குண்டு வைத்து அந்நிய நாட்டை கைக்கூலியாக செயல்பட்ட பிரபாகரன் அவர்களுடைய புகைப்படத்தை தமிழகத்திலே பயன்படுத்துவது இளைஞர்களுக்கு தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தக்கூடிய செயலை கண்டித்து பாரத் இந்து முன்னணி சார்பிலும் ஆதி சிவசோழர் புலிப்படை சார்பாகவும் ராஜீவ்காந்தி அவர்களுடன் பணியில் இருந்த அனுஷியா காவல்துறை எஸ்பி அனுஷியா அவர்களுடன் டிஜிபி அலுவலகத்தில் இன்று புகார் மனு கொடுக்கப்பட்டது. நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளனர். அது மட்டுமல்ல, இன்று வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வந்து திமுக ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பாக தீவிரவாதத்தை ஆதரிக்கக்கூடிய செயலாக தான் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் செயல்படுகிறார் என்பது வெளிப்படையாக நம்ம வந்து பார்க்குறோம். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, நீங்கள் பார்க்கலாம், பிரபாகரன் அதாவது ராஜீவ்காந்தி அவருடைய கொலை வழக்கில் வந்து தண்டிக்கப்பட்டவங்கெல்லாம் வந்து மன்னிக்கப்பட்டு விடுதலை செய்யணும்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ரிலீவ் பண்ணதே வந்து தமிழக முதல்வர் தான். அது மட்டும் இல்லாத அவங்கள வந்து கட்டி அணைச்சதும் தமிழக முதல்வர் தான். இது வந்து மிகப்பெரிய வந்து கேவலமான ஒரு விஷயம். அது மட்டுமல்ல, கோயம்புத்தூர் குண்டு வெடிப்புலையும் வந்து கைதிகளையும் வந்து முஸ்லீம் கைதி எல்லாரையும் வந்து விடுதலை செய்ததும் தமிழக முதல்வர் தான். இப்போ திரும்பவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தடாரகிம் கூட சேர்ந்து சீமான் அவர்களும் வந்து புழல் சிறையில் போய் பார்க்குறாரு. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் முன்னுதாரணமாக அவங்க வந்து கொண்டு வராங்க. புழல் சிறையில் போயிட்டு போலீஸ் பக்கத்துல பன்னா இஸ்மாயில் இவங்களெல்லாம் போயிட்டு பார்க்குறாங்கன்னு சொன்னால் இதெல்லாம் வந்து இந்த நாடு எதை நோக்கி பயணம் செய்யுது. அதே எல்டிடி இவர் இருக்காரு நம்ம சாமின்னு சொல்லிட்டு திருநெல்வேலியில் அவரோட சிலையை வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க வந்து திமுக அரசாங்கம், தமிழக அரசாங்கம் தீவிரவாதத்தை தமிழகத்தில் ஆதரிக்கிறது. திமுக அரசாங்கம் தமிழகத்தில் இளைஞர்களை தீவிரவாதத்திற்கு பயன்படுத்துவதற்கு ஊக்குவிக்கும் செயலாகவே இது வந்து நாங்கள் பார்க்கிறோம். மிகப்பெரிய குற்றச்சாட்டை நாங்கள் வைக்கிறோம். ஏன்னா இது போன்ற செயல்கள் பிரபாகரன் புகைப்படத்தை பயன்படுத்துவதனால் கோயம்புத்தூர்ல குண்டு வச்ச பாஷா புகைப்படத்தை வந்து பேனர் போட்டு வைக்கிறான். அதே போல சவுதியில் இருக்கக்கூடிய தீவிரவாதி புகைப்படத்தை ராயப்பேட்டையில் வந்து போட்டோ போட்டு வைக்கிறான். இதெல்லாம் வந்து ஜனநாயகம்ன்ற பேர்ல இவங்க தீவிரவாதத்தை ஆதரிக்கிறது. அடுத்தடுத்து ஒசாமா பின் லேடன் போட்டோவை பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டரில் போட்டுட்டு ரோல் மாடலாக எடுத்துகிட்டு போகிறாங்க. இதெல்லாம் வந்து ஜனநாயகத்துக்கு வந்து மிகப்பெரிய ஆபத்தை வந்து எடுத்து வைக்கும். தமிழகத்தில் தீவிரவாதத்துக்கு இளைஞர்களை தயார் பண்ணக்கூடிய செயலாகவே இச்செயல்கள் அமைகிறது. இது போன்ற செயல்கள் நடக்கக்கூடாது என்பதற்காக தான் தமிழக காவல்துறையிடம் புகாராக கொடுத்திருக்கின்றோம். தமிழக காவல்துறையும் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்திருக்கிறார்கள். அதை நாங்கள் நம்புகின்றோம். அப்படி எடுக்காத பட்சத்தில் அரசியல் காரணமாக, அழுத்தத்தின் காரணமாக காவல்துறை நடவடிக்கை எடுக்காத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் நீதிமன்றத்திற்கு சென்று எங்களுடைய கோரிக்கையை வைத்து அதை வந்து தடை செய்வதற்கு தடையாணை.
கொலையில இன்ன வரை சாந்தன் அரெஸ்ட் ஆகல. அதே நேரத்தில் அந்த கொலையில பார்த்தீங்கன்னா சுட்டுட்டு போகக்குள்ள ராமேஸ்வரத்தில் வந்து ஒரு கேடி காட்டில் செக் பாயிண்ட்ல வந்து 2 கான்ஸ்டபிள் சொல்றாங்க, ஒரு கான்ஸ்டபிள் இறந்து போயிடுறாங்க. அப்போ அந்த கேஸில் யாரும் இன்னும் வந்து போகலை. தமிழ்நாட்டில் எல்லா கொலைகளும் நடத்துனது பத்மநாதோட கொலையில விசாரணை நடத்துறது ராஜீவ்காந்தி கொலை நடைபெற்றிருக்காது, தடுக்க இருந்துச்சு. அந்த கொலையில வச்சு தான் ராஜீவ்காந்தி 1990ல அந்த கொலையை நடத்துறாங்க. 91ல ராஜீவ்காந்தி கொலை சரிங்க. அதனால இனி வருங்காலத்துல தமிழ்நாட்டில் ஏன்னா இப்ப விடுதலை புலி அதாவது இளைஞர்கள் முள்ளவாயில தப்பிச்சு போன கிட்டத்தட்ட 9 பேர் இருக்காங்க சரிங்களா. மொட்டையம்மன் வந்து இறந்து போயிட்டார், பிரபாகரன் இல்லை, சூசை இல்லை. ஆனால் இன்னும் முக்கியமான தளபதி வெளிநாட்டில் இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கடல் புலி தலைவர் இருக்காங்க, கருப்புலி தளபதி பேர் இருக்காங்க, பிரபாகரன் பேசின படிக்காட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 8 பேர் வெளியே இருக்கிறாங்க. அவங்க எல்லாத்தையும் சாட்டமுருகன் போய் பார்த்தார். சாட்டமுருகன் போயிட்டு ஒரு லண்டன் பிரான்ஸ் பார்த்தார். ஏன் பார்த்தார் சொல்ற விஷயம் இருக்குது. ஆனால் அவங்க எடுத்து முன் வைக்கிறாங்க எப்படின்னா, இனி இளைஞர்களை தமிழ்நாடு கோரிக்கை வைக்க மாட்டாங்க, தமிழ்நாட்டில் தான் தொடங்குவாங்க. இது உண்மை. தமிழ்நாட்டில் இருந்து தான் இனி விடுதலை புலிகள் வந்து ஈர கோரிக்கை இங்கே இருக்கிற இளைஞரையும் இங்கே இருக்க பெண்களை வந்து கொஞ்சம் உசுப்பெடுத்து அந்த மூலத்தை ஈர கோரிக்கை வைப்பாங்க. ஏன் நேரடியாக அவங்க வர முடியாதுங்க. இலங்கைக்கு நீ நேரடியாக அவங்க வந்து தமிழ்நாடு கோரிக்கை வைக்க முடியாது. தமிழ்நாட்டை உணர்த்தட்டு தமிழ்நாடு வச்சு தான் இலங்கை வரும். இதுதான் உண்மை. இதை விடுதலை புலியோட வெளிப்பட பிரபாகரன் தமிழ்நாட்டில் வந்து படத்தை தடை, அதாவது பேனரு வால் போஸ்ட்டை போட தடைப்படாட்டி கண்டிப்பாக தமிழ்நாட்டில் கொண்டு வெடிக்கும். இது நடக்கும்.
அப்படிப்பட்ட பிரபாகரனை தூக்கி பிடிக்கின்ற இயக்கங்க சற்று கட்சிகள் என்ன?
20 ஏக்கருக்கு யாரை சொல்றது? நாங்கள் பொதுவாக தடை கேட்குறோம் இல்லையா? பொதுவாக தடை கேட்குறோம். இப்போ நான் இன்னைக்கு நேச பேசுகிறேன் இல்லை, நம்ம அண்ணன் அமீரன் இருக்காரு. நான் வந்து ஒரு 10 வருஷம் இந்த கதையை சொல்லி கொண்டிருக்கேன். இது வந்து இது பெரிய ஆபத்தை உணர்ந்து வருது. இப்போ பாருங்க, ஒரு ஒரு இடத்துல இப்போ ராஜீவ்காந்தியில தேடப்படுற குற்றவாளின்னு சொல்லி இருக்கிறாரு பிரபாகரன். எப்படி வந்து அவரை நிறுத்துற தவறு இல்லையா? அது எவ்வளவு பெரிய தவறு.
தமிழ்நாட்டுல இன்னும் தூக்கி பிடிக்கிற கட்சிகள் இருக்காங்களா? அது எப்படி
20 பேர் இருக்காங்க சரிங்களா? அப்ப நான் என்ன சொல்றேன், இப்ப விஜய், நடிகர் விஜய் அவங்க வந்து பாத்தீங்கன்னா முல்லைவாய்க்கு இல்லத்துல இருந்தவனுக்கு வந்து அஞ்சலி செலுத்துறாங்க. நான் அதை ஏற்கிறேன் சரிங்களா? ஆனா ஸ்ரீபெரும்புதூர்ல பொதுமக்கள் ஏன் அஞ்சலி செலுத்துறாங்க? இது அரசியல் தான். அவரை கேட்டு கேட்ட அரசியல் இல்லையா? ஸ்ரீபெரும்புதூர்ல இருந்த பொதுமக்கள் போலீஸ் துறை விட்டுருங்க, ஆனா மக்கள் இருந்தாங்க இல்லையா? அது குண்டு ராஜீவ்காந்தி அவங்களுக்கு மாலை போடுறால கட்டுப்பாடு. மக்கள் மட்டில வெடிச்சிருந்தா அன்னைக்கு 150 பேர் இருப்பாங்க இல்லையா? அப்ப எத்தனை தமிழ்நாட்டுல 3 கொலைகள் நடத்துறாங்க. ராஜீவ்காந்தி அவங்க சூளைமேட்டில் கொலை, அப்புறம் நாத்தஸ்மார் 1980, இப்படி இந்த கொலையை பண்ணி பண்ணி பிரபாகரன் வந்து கண்டு போனார் சரிங்களா? தமிழ்நாட்டில் தான் அவருடைய வீரம் தோங்குச்சு, அவரை இளைஞர் இல்லை. இளைஞர் ராணுவத்தை அவர் எதிர்த்து போராடும் இல்லை. அவர் எப்படின்னா ராஜீவ்காந்தி கொலைக்கு பிறந்தா இளைஞர் ராணுவத்தை எதிர்த்து போராடுனது. அதுக்கப்புறம் எந்த போராட்டம் பிரபாகரன் நடத்தல. இதுதான் உண்மையான மற்ற இயக்கங்கள் இருக்கு, போராட்டம் நடத்த இயக்கங்கள் இருக்கு, டெலா இருக்கு, இபிஎல் பிறந்து இபிஎல் பிறந்தது. இந்த பத்மாதம் சொல்றது சக்கில இனத்தை சேர்ந்தவர் சரிங்களா? பத்மாதம் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் ஆட்சியே பிரபாகரன் முதலமைச்சர் ஆட்சி அமைச்சவர். அது பிரபாகரனுக்கு பிடிக்காத நேரத்தை சுட்டு கொண்டது சூளைமேட்டில். இதெல்லாம் உண்மையான சப்ஜெக்ட். யாழ் மேயர் ஆல்பர்ட் துரையப்பா சுட்டார், சாதி வேலை சுட்டார். அவரும் தாழ்த்தப்பட்ட மக்கள் போராட்டத்தை சுட்டு கொண்டார் பிரபாகரன் 1974. இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான பிரபாகரன். இன்னைக்கு பிரபாகரன் இல்லாட்டி கூட அதுல கட்டமைப்பு இருக்கு. ஆனா கட்டமைப்பை நான் அடிக்கடி சொல்வேன், இளைஞர்கள் உருவாக முடியாது, தமிழ்நாட்டில் தான் உருவாகும்.
அதுக்கு தான் சொல்றது, அவர் படத்தை வந்து தடை கேட்கறோன்னு இல்லாட்டி தமிழ்நாட்டுல தான் உருவா. நீங்க சீமான் பேசுற கேட்குறீங்களா? எவ்வளவு பெரிய ஒரு பேச்சுக்கள் இருக்கு பாருங்க. சீமான் பேசுற பேச்சுக்களை பாருங்க. தமிழ் தேசிய அமைப்பு தனிநாடு கோரிக்கை நான் வந்து இங்கேருந்து தொடங்கணும்னு சொல்றதுக்குள்ள அது எவ்வளவு பெரிய ஆபத்து உருவாகும். அதைத்தான் சொல்றேன். சாட்டை முருகன் போயிட்டு வெளிநாட்டை பார்த்தது, கரும்புலியை பார்த்தது, அளவை பார்த்தது, அதுல பிரபான பேசின பிடிக்காட பார்த்தது. அப்ப அவங்களுடைய நோக்கங்கள் என்ன? என்ன நோக்கம்? தமிழ்நாட்டை தப்பா ட்ரை பண்றாங்க. நம்ம சொல்றது கடமை. நாம சொல்றது மக்களை காப்பாற்ற. அரசியல்வாதி முதலமைச்சரை தவறா சொல்றது எங்க வேலை இல்லை, அதிமுக தவற சொல்ற வேலை இல்லை. மக்களை காப்பாத்துறதுக்காகத்தான் இதை நம்ம வந்து ஒரு இதை வந்து புகாரா கொடுக்கணும்.
என்னையும் மிரட்டிட்டே இருக்காங்க, என்னையும் மிரட்டுறாங்க. அசிங்கமான வார்த்தைகள், ஜாதியை கேவலமா சொல்லி திட்டுறது, அதே மாதிரி உன் கழுத்தை அறுத்துருவேன் நீ எங்களை பத்தி பேசுறான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வாட்டி கேவலமான வார்த்தைகளால என்னை திட்டிகிட்டே தான் இருக்காங்க இன்ன வரையும்.
இப்போ உங்களுக்கு தெரியும், விடுதலை புலியை
அது வேணா நான் மீடியாவுக்கு வந்து நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கிறேன், அதை வெளிவிடலை. அதாவது அசிங்கமான வார்த்தைகளை. அதனாலதான் எனக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க டிஜிபி. ஆனா இன்னைக்கு மிரட்டுறாங்க என்ன, அவங்க கழுத்தை அறுத்து கொன்னுடுவேன்னு சொல்லிட்டு இன்னமும் மிரட்டுறாங்க என்ன.
அதே நேரம் விடுதலை ஈழ போராட்டம் வந்து இலங்கை தமிழ போராட்டம் இல்லை.
எல்டிடியை பத்தி நான் பேசக்கூடாது.
இலங்கையில உள்ள தமிழ் தலைவர்கள் எல்லாம் கொலை பண்ணாங்களா, அதுல பங்கு இருக்கா?
யாருக்கு?
இலங்கையில உள்ள தமிழ் தலைவர்கள் கொலை செய்யப்பட்டாங்கல்ல.
ஆமா ஆமா கொண்டது. அதாவது அமரலிங்க, யோகசுர, ஆல்பர்ட் துரையப்பா எல்லாம் ஈழத்தை சேர்ந்தவங்க. பாருங்க, எல்லாம் ஈழத்தை சேர்ந்த தலைவர் வந்து அதாவது பார்த்தீங்கன்னா ஈரோஸ் பாலகுமாரன் சுட்டு கொண்டாரு, சரிங்கண்ணா. அப்புறம் ஆல்பர்ட் துரையப்பா 1974 துரையப்பா, அதாவது தமிழ் விடுதலை கூட்டணி முதல்ல அரசியல் வந்து ஈழத்துல வந்து ஒரு பெரிய கட்சியா மொத்தம் அமரலிங்கத்தை வந்து சுட்டு கொண்டாங்க. ஈழத்துல அரசியல்வாதி எல்லாம் அதாவது பிரபானுக்கு ஜாலரா அடிச்சா சொல்ல மாட்டாரு, ஜாலரா அடிக்கணும் நீ நல்லவன் சொன்னா சொல்ல மாட்டார். பிரபான் சரியில்லை நீங்க செய்யறது மக்களை பகட கடை செய்யறீங்கன்னு சொல்ல கூட வந்து அவருக்கு எத்தனை கேஸ் இருக்குது, நைனா சாமியோட கேஸ் இருக்கு, சிறுவரை பிடிச்ச இதுல விடுதலை புலி சேர்க்கிற சொல்லி எல்லாம் கேஸ் எத்தனையோ இருக்கு பிரபாகருக்கு. அதே மாதிரி வந்து பிரபாகரன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஆள் வந்து சரிங்களா. அதனால தான் சொல்றேன், அந்த அவர் இல்லை, ஆனா அந்த அமைப்பு வந்து தமிழ்நாட்டில் செயல்படுது. அது மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்கி. இப்ப நீங்க என்ன பிரபாகர போஸ்டர் கூட இருப்போம், ரைட் அப்படின்னு கூட இன்னும் 10 பேர் சேருவாங்க, பிரபாகரன் எண்ணத்தை ஒன்று நிறுத்துவாங்க. அதைத்தான் சொல்றேன், அது வேணாம். அதாவது நினைவேந்தல் பண்ணுங்க, நினைவேந்தல் மக்களுக்காக பண்றாங்க. அந்த மக்களை கூட 8 வருஷம் விடுதலை கட்டுப்பாடுல தான் முன்னத்தேவி இருந்தது. விடுதலை புலி கட்டுப்பாடு அங்க ராணுவம் இல்லை. மக்களை பகட கடை வச்சோன்னா மக்கள் வந்து 1.5 லட்சம் பேர் இறந்தாங்க. இதுதான் உண்மையான ஒரு சப்ஜெக்ட், புரியுங்களா? மக்களை பகட கடை வச்சிருந்தா மக்கள் இறந்தாங்க. நம்ம தடை கேட்கறதுக்குன்னா தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றுறதுங்க.
நம்மளுடைய முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி அவங்களுடைய பாம் பிளாஸ்ட்ல நான் வந்து ஏறி கிடந்தேன். அதுலதான் எனது இந்த கைகள்லாம் போயிடுச்சு. இன்னைக்கு வரையும் வந்துட்டு நிறைய உடம்பு முழுவதும் கட்டடத்தோட அந்த வலியோட நான் அந்த வேதனையோட தான் நான் இன்னமும் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். இன்னைக்கு வந்துட்டு நம்மளுடைய எம்பி அவர்கள்ட்ட நானும் நமது சிவபாலன் சார், பிரபு சார், நாங்க வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு ஒரு மனு கொடுத்துருக்குறோம். அந்த மனுல என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொன்னா, நம்முடைய LTT leader மறைந்த பிரபாகரன் அவர்கள் வந்து அவருடைய புகைப்படத்தை வந்துட்டு இங்க வந்துட்டு போடுறாங்க ஒரு சில கட்சிகள்.
மைக்கு கீழே இருக்கு. மைக் கீழே இருக்கு. கொஞ்சம் கீழே இருக்கு.
அதே மாதிரி அவரை வந்து பேனர் வைக்கிறாங்க.
கீழே இருக்கு.
அதே மாதிரி அவரை பத்தி புஸ்தகங்கள் எழுதி இந்த சிறைச்சாலையில வந்துட்டு அவங்களுக்கு எல்லா கைதிகளுக்கும் சர்க்குலேட் பண்றாங்க. அந்த இயக்கம் வந்து LTT வந்து ஒரு தடை செய்யப்பட்ட ஒரு தீவிரவாத இயக்கம்.
கொஞ்சம் மைக் கீழே.
அதாவது உலகம் முழுவதும் வந்து அவர்கள் வந்து தடை செய்யப்பட்ட ஒரு தீவிரவாத இயக்கம். அந்த இயக்கத்துக்கு வந்துட்டு இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் வந்துட்டு அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து ஒரு தீவிரவாதிக்கு ஒரு நாட்டு பிரதமரை, நம்ம இந்திய பிரதமரை கொலை செய்த அவர்களோடு 9 வந்துட்டு போலீஸ்காரர்கள் இறந்து போனார்கள்.
ராஜ்குமார் கொஞ்சம் கீழே இருக்கான். மொபைல் சார்,
எங்களுடைய எஸ்பில இருந்து எங்களுடைய ஆளுநர்கள், காவலர்கள் வரை இறந்து போனாங்க.
மொபைல் தர சொல்லுங்க. கொஞ்சம் இதுல வரோம், இதுல வரோம், உள்ள விடாதீங்க.
அதே மாதிரி வந்துட்டு இங்க வந்துட்டு பத்மநாபா அவர்களை வந்துட்டு கொலை செய்துட்டு நம்ம ஜக்கரியா காலனில அவரோட சேர்ந்து ஒரு 10க்கும் மேற்பட்டவர்களை சுட்டு கொலை செய்துட்டு அவர்கள் தப்பித்து அவங்க இலங்கைக்கு போகும்பொழுது அங்க ராமநாதபுரத்துல வந்து செக் போஸ்ட்ல இருந்த எங்களுடைய காவலர்கள் தடுத்து நிறுத்தும் போது அவர்களை வந்துட்டு தப்பிக்கிறதுக்காக அவங்கள சுட்டு ஒரு கான்ஸ்டபிள் இறந்து போனாங்க. அந்த துப்பாக்கி சூட்டுல அவர் சுப்பிரமணியம் சொல்லிட்டு ராமநாதபுரம் டிப்போல வந்துட்டு அவருக்கு சிலை வைத்திருக்கிறாங்க. இப்படி அவர்கள் வந்து ஒரு தீவிரவாத இயக்கம். அந்த இன்னும் பத்மநாபா கேஸ்ல வந்துட்டு உள்ள அக்யூஸ்ட வந்துட்டு அரெஸ்ட் பண்ணவே இல்லை. அதே மாதிரி சுப்பிரமணியத்தை அவங்க சுட்டாங்க. அதுவும் இன்னும் அது பிரஸ் எல்லாம் தெரியுமா என்னன்னு தெரியாது. எங்களோட கான்ஸ்டபிள் வந்துட்டு செக் போஸ்ட்ல தடுத்து நிறுத்தும் போது அவர்களே துப்பாக்கியால சுட்டுட்டு அவங்க விடுதலை புலி தப்பிச்சு போனாங்க. அவங்க கேஸ் என்னாச்சுன்னு தெரியல. இன்னைக்கு வரைக்கும் மறைக்கப்பட்ட வழக்குகள் அதெல்லாம்.
விட அப்படியே போயிடுங்க.
இன்னைக்கு ராஜீவ்காந்தி கேஸ்ல அந்த குற்றவாளிகள் விடுதலை செய்யப்பட்டாங்களே தவிர, விடுதலை செய்யல மன்னிக்கப்பட்டாங்களே தவிர, அதுல இருக்கிற குற்றவாளிகள் பத்மநாபா கேஸ்லயும் வந்துட்டு குற்றவாளிகள் தான்.
கொஞ்சம் சொன்ன போதும்.
இன்னும் அவங்கள கைது செய்யல. அவங்க இந்த ஊர்ல தான் அவங்க சுத்திட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு LTT லீடருக்கு வந்துட்டு பிரபாகரனுக்கு பேனர் வைக்கிறதும் போஸ்டர் அடிக்கிறதும் அவரை பத்தி வீர தீர செயல் பண்ணாருன்னு அவரை பத்தி புக் எழுதி வெளியிடுறதும் எல்லா கட்சிகளும் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பா திக கட்சி பண்றாங்க, நாம் தமிழர் பண்றாங்க. இன்னைக்கு முன்னாள் நம்மளுடைய நம்மளுடைய சிஎம் கூட வந்துட்டு அந்த குற்றவாளிய அறிவுங்கிற பேரறிவாளரை கூப்பிட்டு டீ பார்ட்டி கொடுத்தாங்க. அப்புறம் நம்மளுடைய எடப்பாடி ஐயா வந்துட்டு அந்த குற்றவாளிகளை விடுதலை செய்ய தீர்மானம் போட்டாங்க. எல்லா கட்சிகளும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஆனா ஒரு தீவிரவாத இயக்கத்தை இந்த தமிழ்நாட்டுல விட்டுட்டு இருக்கிறது நாளைக்கு இந்த தமிழகத்துக்கு பெரிய அச்சுறுத்தல். நாளைக்கு அணு ஆயுதத்துல நிச்சயமா அந்த தமிழகத்தை அவங்க அழிப்பாங்க. அதனால நாங்க இன்னைக்கு டிஜிபி கிட்ட மனு கொடுத்துருக்கோம், அவங்கள தடை செய்யணும் அந்த இயக்கத்தைன்னு சொல்லி.
அரசியல் உள்நோக்கத்தோட மேடம் எல்லாம் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க சொல்றீங்களா?
அவங்கள வெளிப்படையாக கொண்டு வரணும்.
அவங்களுக்கு என்னங்க அரசியல் இருக்குது தமிழகத்துல? LTT Prabhakaran யாரு? அவர் இந்த தமிழக மக்களுக்கு என்ன செய்தாரு? அவருக்கும் நமக்கு என்னங்க சம்மந்தம்? அதுல என்னங்க அரசியல் நோக்கம் இருக்குது? நான் தமிழச்சுங்க. நான் இன்னைக்கு போலீஸ் பந்தோபஸ்தோட சுத்திட்டு இருக்கேங்க. இன்னைக்கு LTT விடுதலை புலிகள் சுதந்திரமா நம்ம நாட்டுல சுத்துறாங்க. அவங்களை யாருக்கு கேட்க போறா? அவங்க கேட்கறதுக்கு யாருமே இல்ல. காவல்துறை பாவம், LTTயா அவ இலங்கை அகதிகளான்னு தெரியவே இல்லை. அப்போ அவங்க என்ன அரசியல் நோக்கம் இருக்கு? ஏன் அவங்களுக்கு வந்துட்டு இவங்க ஓட்டுரிமை கொடுத்து இவங்களுக்கு நாளைக்கு எலெக்ஷன்ல ஓட்டு போட்டு இவங்களை சிஎம் ஆக்க போறேன், நான் தானே ஓட்டு போட்டேன் இந்த கவர்மெண்ட், என்ன அரசியல் நோக்கம் இருக்கு?
தடை செய்யப்பட்ட ஒருத்தரை வந்து அவர் படத்தை வச்சு பிரச்சாரம் பண்றாங்க. அது எப்படி ஏற்றுக்க நம்ம?
அதுதான் ஏத்துக்க கூடாது. நம்ம தமிழர்களுக்கு இது ஒரு அச்சுறுத்தல், நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு அச்சுறுத்தல். தீவிரவாதிகள் இல்ல. இன்னைக்கு வீரப்பனை வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு எலிமினேட் பண்ணிட்டாங்க, வீரப்பன் இல்ல. அதே மாதிரி இன்னைக்கு நம்ம பிரபாகரனை வந்து தலைவரா கொண்டாந்தா நாளைக்கு தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் பேசிட்டு அவரை கொண்டாந்து வச்சுட்டு அவர் மூலமா இங்க LTT நாளைக்கு வந்து குடியுரிமை வாங்குவாங்க. 7 வருஷத்துக்கு மேல இருந்தா குடியுரிமை கொடுக்கலாம், குடியுரிமை வாங்குவாங்க, ரேஷன் வாங்குவாங்க. நாளைக்கு அவங்க எலெக்ஷன்ல நிப்பாங்க. நம்மளோட பிள்ளைங்கள் பேர பிள்ளைங்கள்லாம் அவங்க தான் LTT தான் ஆள போறாங்க. தீவிரவாத இயக்கம் தான் ஆள போகுது. அவங்களை எழுத்து நிக்கிற அளவுக்கு நமக்கு ஒண்ணும் தெம்பு இல்லையே. நம்ம அவங்களை தீவிரவாதியா பாக்குறது இல்ல, அவர் பெரிய தமிழ் என்ன தலைவரா பாக்குறோம். நாளைக்கு அவரு அங்க LTT என்னென்ன இலங்கையில போய் அந்த தமிழ் மக்களை அழிச்சு கொன்னு எல்லாரையும் வந்து சுடுகாடு ஆக்குன மாதிரி நம்ம தமிழகத்துக்கு தீவிரவாதத்தை கொண்டாட போறாங்க அவங்க.
டிஜிபி அலுவலகத்தில் மனு கொடுத்து என்ன மேடம் அந்த தகவல்?
இல்ல டிஜிபி அவங்கள்ட்ட கொடுக்கல, ஐஜி அவங்களுக்கு பதிலா ரிசீவ் பண்ணாங்க. ஐஜி சார் நான் பாக்குறேன்னு சொன்னாங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா
சார் கொஞ்சம் கொஞ்சம் சென்டரா வாங்க சார்.
இல்லை மேடம்,
இல்லை,
ஓகே ஓகே ஓகே.
அதாவது பார்த்தீங்கன்னா இலங்கையில் வந்து ஈழ கோரிக்கை வந்து ஒரு நாடு இல்லை, ஒரு கிராமம். சரிங்களா? மும்முள்ள சோழ மன்றம் ராஜேந்திர சோழ ஆட்சி காலத்தில் மும்முள்ள சோழ மன்னன் சொல்லி ராஜேந்திர ஆட்சி 360 ஆட்சி இருக்கு. அதுதான் நாடு. ஈழ கோரிக்கை வந்து ஒரு மாநிலத்தை இலங்கை வந்து 9 மாநிலம், ஒரு மாநில கோரிக்கை வச்சாங்க. அதே மாதிரி இந்தியா வம்சாவளியான இலங்கையில் வாழ் இந்தியா வம்சாவளியான மலையகத்தமிழர் யாரும் இந்த ஆயுத போராட்டத்துக்கு உடன்பாடு இல்லை, யாருமே உடன்பாடும் இல்லை. வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆயுத போராட்டத்துக்கு அங்கே யாரும், அதாவது பிரபாகரனை வந்து பெரிய அளவுக்கு தமிழ்நாடு சித்தரிக்கிறாங்க, இலங்கையில் யாரும் பெரிய அளவுக்கு சித்தரிக்கிறது இல்லை. பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா டீ கடையிலையும் அந்த கடையில எல்லா கடையிலையும் அவரோட படத்தை மாட்டுறாங்க. அங்கே அவரோட படத்தை பார்க்கவே முடியாது, பார்க்க முடியாது. ரெண்டாவது வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை அரசாங்கத்தை எதிர்த்து போரிட்ட பிரபாகரன் கடைசியில் அந்த அரசிட்ட மன்னிட்டு 1989 ரணசிங்க பிரேமதாசா அந்த நாட்டுடைய ஜனாதிபதியிட மன்னிட்டு 50 கோடி காசை வாங்கி ஆயுதங்கள் வாங்கின வரலாற்றுல இருக்கு. மற்ற இயக்கங்கள் எதுவுமே வாங்கலை. இப்போ சூளைமட்ட பத்மநாப தமிழ்நாட்டில் அவங்க சுட்டு வந்தாங்களே, அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட வந்து பிணைஞ்ச இருந்தார், ஒன்று இருந்தார். அது மாதிரி ES Balakumar, EPRDP, EPDP, டெடோ இதெல்லாம் இருக்கிற தலைவர்கள் அந்த பிரபாகரன் எல்லாத்தையும் கொண்டு குமிச்சான்.